இது ஆலயம் 90, கோவையின் அடையாளம். ஆலயம் 90, இது கோவையின் அடையாளம்.
ஹலோ கோவை மக்களே, நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பல்லடம் திருச்சி சாலையில இருக்க வனாலயம்ல, அதுவும் நம்மளுடைய தாய் அறக்கட்டளை நிகழ்த்துற நம்மளுடைய தை மகளே வருக அப்படின்னு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம். இங்க யாரெல்லாம் வந்திருக்காங்க, என்னெல்லாம் சொல்ல போறாங்க, என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, ஹலோ கோவை மக்களே, நம்ம இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தாய் அறக்கட்டளை நடத்தக்கூடிய தை மகளே வருக நிகழ்ச்சியில பல ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. அதுல எனக்கு ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா பிடிச்சிருந்தது இந்த ஆர்ட் ஸ்டால்ஸ். ஏன்னா நானும் ஒரு ஆர்டிஸ்ட் இல்லையா, ஸோ எனக்கு இந்த ஆர்ட் ஸ்டால் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதை பத்தின டீடைல்ஸ் எல்லாமே நம்ம பிரதர் கிட்ட தெரிஞ்சுக்கலாம். பிரதர், உங்க பேர் என்ன?
என் பேர் காமேஷ்.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்.
ஓகே, இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஆர்டிஸ்ட்.
ஆர்டிஸ்ட்.
Okay okay.
சொந்த ஊர் வந்து தேனியா.
தேனி.
இங்க வந்து இன்ஜினியரிங் காலேஜ் காரமடையில படிச்சு.
எந்த காலேஜ்ல படிக்கிறீங்க?
Christ engineering college.
Okay okay. இது எப்படி இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்தது?
சின்ன வயசுல நல்லா வரைவேன். இங்க வந்துட்டு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் சொன்னாங்க, நீ நல்லா வரைகிற, இன்னும் கொஞ்சம் நிறைய பண்ணு. டெய்லி செல்ஃப் யாரும் சொல்லி தரல, நானாக தான் டெய்லி வரைய ஆரம்பிச்சேன்.
எல்லாம் செல்ஃப் தாட் தான். Okay okay okay
நைட்டு ஃபுல்லாக உட்காந்து வரைஞ்சிட்டு இருப்பேன்.
okay okay.
அப்புறம் அண்ணா கொஞ்சம் தெரிஞ்சவங்களா Stall மாதிரி போடு தம்பி, நல்லா வரைகிற அப்படின்னு மோட்டிவேட் பண்ணி அவரா கூப்பிட்டு வந்தாரு.
ஆர்டர்ஸ்லாம் நல்லா வருதா உங்களுக்கு?
ஆர்டர்ஸ் நான் இப்போ ஒரு 10 பேருக்கு மேலே
ஓகே, 10 பேருக்கு மேல இங்க ஆர்டர்ஸ் உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க.
ஆர்டர்ஸ் எடுத்து
ஸோ ஓகே, நீங்க என்ன மாதிரியான ஆர்ட் ஒர்க்ஸ்லாம் பண்றீங்க?
நான் colour art, colour work, pencil sketches, scribbling art, அப்புறம் டிஜிட்டல் பெயிண்டிங், இந்த மாதிரி நிறைய எல்லாமே பண்ணுவேன்.
Okay okay. டிஜிட்டல் பெயிண்டிங் எல்லாமே பண்றீங்க. ஓகே, உங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி சொன்னீங்கன்னா நம்ம மக்கள் வந்து உங்களை பத்தி காண்டாக்ட் பண்ணுவாங்க, உங்களை பத்தி தெரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி நம்மளையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவீங்க நீங்க ஆலயம் FM. உங்க இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்லுங்க.
என் இன்ஸ்டாகிராம் ஐடி காமேஷ் கான்.
காமேஷ் _Khan.
காமேஷ் கான். Khan Khan.
Okay மக்களே, காமேஷ் கான் அவரோட இன்ஸ்டாகிராம் ஐடி நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதை நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். அதை பார்த்து அவர்கிட்ட ஏதாவது ஆர்ட் ஒர்க்ஸ் வேணும்னாலும் கேட்டீங்கன்னா, அதே மாதிரி நம்ம ஆலயம் எஃப்எம்மும் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு ஸ்டாரை பத்தி பேசுவோம். பாய். நம்ம தாய் அறக்கட்டளை நடத்திட்டு இருக்கக்கூடிய தைமகளை வருக நிகழ்ச்சியில நம்ம கூட ஒரு ஸ்பெஷலான ஒரு கெஸ்ட் இருக்காங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, திருப்பூர்ல டாப் லைட் லைப்ரரி அப்படின்னு ஒரு லைப்ரரி வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இவங்களுக்கு கீழே 20,000 நூல்கள் வந்து இந்த லைப்ரரியில இருக்கு. அதுவும் இல்லாம இவங்களுக்கு கீழே 200 எழுத்தாளர்கள் வந்து இவங்க கீழே வந்து எழுதிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி ஒரு டீடைல்டான எக்ஸ்பிளனேஷன் மேடம் கொடுக்க போறாங்க. ஸோ அவங்ககிட்டே கேட்டுக்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம், என்னுடைய பேர் இந்துமதி. நான் டாப்லைட் நிறுவனத்துல இருக்கக்கூடிய டாப்லைட் லைப்ரரியில வந்து லைப்ரரினா இருக்கிறேன். முதலாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த டாப்லைட் லைப்ரரிங்கிறது திருப்பூர் கலெக்டர் அலுவலகத்துக்கு நேரா டாப்லைட் நிறுவனம் இருக்கு. அதுல திரு வேலுச்சாமி ஐயா, திருமதி கௌசல்யா தேவி அவங்கதான் இதை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுடைய பாரம்பரியமா வாழ்ந்த வீட்டை நூலகமா கொடுத்துட்டாங்க. அந்த நூலகத்துக்கு என்ன நூலகரா பொறுப்பா போட்டிருக்காங்க.
கௌசல்யா தேவியும் நானும் பள்ளி தோழிகள். அதனால இந்த நூலகத்துல வந்து நிறைய மேற்பட்ட புத்தகங்கள் நிறைய இருக்கு. ஒவ்வொரு மாதமும் நாங்க வந்து கடைசி ஞாயிற்றுக்கிழமையில படிப்போம் பகிர்வோம் அப்படின்னு ஒரு சிறப்பு நிகழ்வு பண்றோம். அந்த சமயத்துல எங்க நூலகத்துக்கு வரக்கூடிய வாசகர்கள் வந்து தாங்கள் படித்த அந்த மாதம் என்ன புத்தகத்தை படித்தாங்களோ அதை கொண்டு வந்து ஒரு 5 நிமிஷம் அந்த புத்தகத்துக்கான அறிமுகம், எழுத்தாளர் அறிமுகம், அந்த புத்தகத்துல என்ன செய்தி இருக்குதுன்னு பகிர்வாங்க. இது வந்து கடந்த ஒரு 15 ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கு. நாங்க ஒரு ஒரு சிறப்பு விழாவின் போதும் பாத்தீங்கன்னா முதல்ல 2ஆம் ஆண்டுக்கு ஜெகத் கஸ்பர் ஐயா வந்து பேசினாரு. 50வது படிப்போம் பகிர்வோம்க்கு ஈரோடு மக்கள் சிந்தனை பேரவைத் தலைவர் ஸ்டாலின் குலசேகரன் ஐயா வந்து பேசினாரு. எங்களுடைய டாப்லைட் நூலகத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னா, வாசிப்பு அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுடைய நோக்கம். அதாவது ஒரு மனிதன் வந்து சும்மா ஸ்கூல்ல போய் காலேஜ்ல போய் படிக்கிறதெல்லாம் வந்து படிப்பு கிடையாது. ஒரு நூல் வந்து நம்மளுக்கு ஒரு உளி மாதிரி, அதாவது ஒரு ஒரு புத்தகம் நம்மளுக்கு உளி மாதிரி, நம்ம கற்றல்னா ஒரு ஒரு புத்தகமும் நம்மை செதுக்கும். அதனால இந்த வாசிப்பு வந்து எல்லா தரப்பு மக்களிடையே கொண்டு போகணும் அப்படிங்கிறத எங்களுடைய உயிரிய நோக்கமா இருக்கு. நாங்க வந்து போன வருடம் வந்து கீழடி கூட்டிட்டு போனோம். தொல்லியல் அங்க வந்து கல்வெட்டியல் இதெல்லாம் இருக்குங்கிறதுக்காக எங்க வாசகர்கள். இப்ப பாத்தீங்கன்னா போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு 300 பேரை கங்கை கொண்ட சோழபுரம், உடையார்பாளையம் அரண்மனை அதுக்கெல்லாம் கூட்டிட்டு போனோம். கல்வெட்டியல் எல்லாம் நிறைய இருக்கு அப்படிங்கிறதுக்காக அதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நாங்க கூட்டிட்டு போனோம். எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பயணம் நாங்க எதுக்காக செய்யறோம் அப்படின்னா, எங்களுடைய நூலகத்துக்கு மக்களும் வரணும், அதே சமயத்துல இந்த மக்கள் வந்து இங்க பயன்படுறவங்களுக்கு ஏதாவது சிறப்பா நாங்க வெளியிடங்களை பத்தி அவங்களுக்கு அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் செய்யறோம். ஏன்னா நம்மளுடைய நூலகத்துல வந்து நிறைய புத்தகங்கள் வந்து பரிசா கொடுத்துருக்காங்க. நாங்க நிறைய ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்க எங்க நூலகத்துல என்ன பண்றோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் 3வது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 30 குழந்தைங்களுக்கு வந்து இலவசமா திருக்குறள் வகுப்பு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா கதை சொல்லல், அப்புறம் திருக்குறள், அப்புறம் கைவினை பொருட்கள் செய்யறது வந்து இலவசமா கத்து கொடுத்துட்டு இருக்கிறோம். இதை கத்துக்கிற குழந்தைங்க எப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டா வெளியில மத்த இடங்களுக்கெல்லாம் போய் அவங்க கண்ட தெருப்பக்கம் எல்லாம் சுத்தாம உட்காந்து கை வேலைப்பாடுகள் செய்வாங்க, திருக்குறள் சொல்லுவாங்க, கதையை சொன்னா திருக்குறள் சொல்லுவாங்க, திருக்குறள் சொன்னா கதை சொல்லுவாங்க. அப்புறம் நிறைய பள்ளி கல்லூரிகள்ல போட்டிகள்லாம் அடிக்கடி நடத்துவோம். அப்புறம் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தவம் செய்யறோம். பௌர்ணமி தவங்கிறது உடல் மனம் ஆரோக்கியம் சார்ந்தது. அப்புறம் உடலே மருத்துவர்னு சொல்லிட்டு ஆரோக்கியமா இயற்கை முறைப்படி வாழ்றது எப்படி அப்படிங்கிறது ஒரு 2 இது நாங்க பண்ணிருக்கோம், 2 ப்ரோக்ராம் பண்ணிருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கண் மருத்துவ இது வந்து போட்டிருக்கோம். ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி கண் சிகிச்சை முகாம் நடத்துவோம். இந்த மாதிரி ஒரு ஒரு சிறப்பு நிகழ்ச்சியும் நாங்க மேலும் மேலும் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இன்னும் நாங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பாத்துட்டு இருக்கோம். மெயினா எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தாய் அறக்கட்டளை வந்து எங்களுடைய அம்மா வீடு மாதிரி நாங்க சொல்லுவோம். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா டாப்லைட் நூலகமும் தாய் அறக்கட்டளையும் 2 கண்கள். ஏன்னா என்ன வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வர்றதுக்காக நான் வந்து என்னால ஒருங்கிணைக்க முடியும், என்னால எதையும் செயல்படுத்த முடியுங்கிறது இந்த 2 களமுமே எனக்கு அதிக சுதந்திரம் கொடுத்து இந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. இப்ப இதுல பாத்தீங்கன்னா நிறைய எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் எல்லாத்தையுமே உருவாக்கிட்டு இருக்காங்க. கவிதை சொல்றவங்க அந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு களம் தேடி அலைஞ்சிட்டு இருப்பாங்க. அதுக்கெல்லாம் உயர்ந்த ஒரு அப்படியா வாழ்த்துக்கள். அதுக்கான களமா தான் எங்க டாப்லைட் நூலகம் இருக்கு, தாய் அறக்கட்டளையும் இருக்கு. தாய் அறக்கட்டளை வந்து பாத்தீங்கன்னா எல்லா பக்கத்துல இருக்கக்கூடிய மனிதர்களையும் அரவணைச்சுப்பாங்க. முக்கியமா நம்ம வந்து இயற்கை சார்ந்து, அதாவது மனிதனுக்கு அடிப்படை தேவைன்னு சொல்ல போனீங்கன்னா உணவு, உடை, இருப்பிடம் சொல்லுவாங்க. உணவுல இருந்து உடையிலிருந்து இருப்பிடம் வரைக்கும் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து இயற்கையை சார்ந்துதான் நம்ம வாழ வேண்டிய அவசியம் இருக்கு. அப்போ இந்த உணவை நம்மளுக்கு வந்து சேத்துல கால் வச்சு நம்ம சோத்துல கை வைக்க வச்ச அந்த விவசாயிகளுக்கு வந்து நம்ம உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்யும் பாரதியார் பாடியிருக்காரு. அவங்களுக்கு நன்றி சொல்ல விதமா நம்மளோட இருக்கக்கூடிய அந்த கால்நடைகளுக்கு ஆடு, மாடு, கோழி மற்றும் நாய், நம்மளோட இந்த மாதிரி சிறு என்ன சேவல் அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா விலங்குகளுக்கும் நம்ம நன்றி சொல்ல விதமா, அதான் சொல்லுவாங்கல்ல, பல்லுயிருக்கும் உணவு கொடுக்கக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு நம்ம ஒரு நன்றி செலுத்துற விதமா தான் இந்த தாய் அறக்கட்டளையுடைய இந்த நிகழ்வு இருக்கு. இதுல வந்து நம்ம ஒரு அங்கத்தினரா இது என் குடும்பம் அப்படின்ட்டு நம்ம வேலை செய்யும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மனதுக்கு நிறைவா இருக்கு. இது மட்டும் இல்ல, எங்களை போன்ற எத்தனையோ அமைப்புகள் இங்க வர்றாங்க. காலையிலிருந்து மதியம் இரவு வரை உணவு கொடுத்து வந்தாரை வந்து இன்முகத்தோட வரவேற்று அவங்கள ஆர்கனைஸ் பண்ணி இங்க வந்து நான் பெரியவன் நீ பெரியவன் அந்த பாகுபாடே கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் பணிகள் பிரிச்சு கொடுத்திருப்பாங்க. அந்த பணிகளை நாங்க செவ்வனே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுல இருக்கும்போது ஒரு மனநிறைவு, நம்மள 4 பேர்த்துக்கு தெரியுது. இந்த ஆண்டு வந்துட்டு அடுத்த ஆண்டு வரும்போது அவங்க நம்ம பேரை ஞாபகம் வச்சுக்கிட்டு பேசும்போது நம்மளுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், மனநிறைவு.
மனநிறைவு.
ஏன்னா ரத்த சொந்தங்களாகட்டும் சரி, நம்ம உறவுகளாகட்டும் நம்மள மறந்துடுறாங்க. ஆனா இங்க வரக்கூடிய மனிதர்கள் அடுத்த ஆண்டு வந்து நம்மளை தேடி வந்து பேசுவாங்க. இப்ப என் பெயரை ஞாபகம் வச்சிருப்பாங்க, இல்லைன்னா டாப்லைட் அந்த இதையே ஞாபகம் வச்சிருப்பாங்க.
நிச்சயமா நானும் ஞாபகம் வச்சுக்கிறேன்.
அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்போ அந்த மாதிரியான உறவுகள் தலைக்கக்கூடிய ஒரு இடமாவும் இருக்கு. நீங்க இங்க எல்லா இடங்களுமே நீங்க பாப்பீங்க, எங்கேயுமே வந்து ஒரு கெமிக்கல் சம்பந்தப்பட்ட ஒரு இதோ இருக்காது. எல்லாமே இயற்கை சிறுதானிய உணவுகள் எல்லாமே இருக்கும். இதுல இன்னொரு சிறப்பு நான் சொல்றேன். இந்த ஆண்டு தாய் அறக்கட்டளை வந்து திருக்குறள் அரங்கம் வந்து உள்ள பண்றாங்க. அந்த திருக்குறள் அரங்கம் வந்து இந்த ஆண்டு துவங்கி இருக்காங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் திருக்குறள் சார்ந்த அத்தனை புத்தகங்கள் இருக்கு. உள்ள போட்டிகள் நடத்திட்டு குழந்தைங்களுக்கு பரிசுகள் நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மொழிபெயர்த்த நூல்கள் வந்து ஒரு 40 வகையான மொழிபெயர்த்த நூல்களை உள்ள வச்சிருக்காங்க. அந்த அரங்கமும் நீங்க போய் பாருங்க. இப்ப தாய் அறக்கட்டளை, டாப்லைட் எல்லாமே ஒரே நோக்கத்துக்காக தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒண்ணு இயற்கை சார்ந்துன்னா நாங்க வாசிப்பு, நாங்களும் இதோட இணைஞ்சு பண்ணிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெருமையா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்காக எனக்கு வந்து கிடைச்சிருக்க உறவுகளும் எழுத்தாளர்களும் கவிஞர்களும் இலக்கிய வட்டங்களும் நிறைய அந்த அமைப்புகள்லாம் எக்கச்சக்கமா இருக்கு. நம்ம சொல்லணும்னா
உங்க உறவுகள்ல இன்னொரு உறவு சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோ, எங்க சேர்த்து.
கண்டிப்பா உங்களை சேர்த்திக்கிறோம். ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா திருப்பூர்னா பனியன் நூலுக்கு மட்டும்தான் இருந்தது. திருப்பூர்னா வாசிப்புக்கான களமும் இங்கதான் இருக்குங்கிறதுக்கு இந்த மாதிரி நிகழ்வுகளே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
தேராத உடம்பையும் தேற்றக்கூடிய தேற்றாங்கொட்டை காஃபியை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனா ஆமாங்க, நம்ம முகமது அன்வர் சார் வந்து தேராத உடம்பையும் தேற்றக்கூடிய தேற்றாங்கொட்டை காஃபியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு நம்ம தமிழகத்துக்கு. அதுவும் சிறப்பா, அதுவும் நார்மல் காஃபி குடிக்கிற மாதிரியே இருக்கு. இதை பத்தின சில தொகுப்புகளை வந்து நம்ம சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், இதை பத்தின ஒரு தொகுப்பு சொல்லுங்க சார்.
ஓகே, வணக்கம். என் பேர் வந்து முகமது அன்வர். நான் மயிலாடுதுறையிலிருந்து வரேன். அதாவது நம்ம எவ்வளவு காஃபிகள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு சாதாரண காஃபிகள் சாப்பிடும்போது அதுல நன்மைகள் இருக்கு, ஆனா அதே சமயத்துல கெடுதல்களும் இருக்கு. அதனால நம்ம கெடுதல்களை விட்டு நோய் இல்லாம வாழுங்கிறது தான் நம்மளோட ஆசை. நம்ம முன்னோர்கள் அப்படிதான் வாழ்ந்தாங்க. அதே மாதிரி முன்னோர்கள் பயன்படுத்திய அந்த தேற்றாங்கொட்டைங்கிற ஒரு காஃபியை வச்சு நம்ம வந்து இப்ப மக்களுக்கு இதை வந்து விழிப்புணர்வுக்காக இன்னைக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து நம்ம புதுசா கண்டுபிடிக்கலாம். நம்ம முன்னோர்கள் நோய் இல்லாம இதை வச்சு வாழ்ந்தாங்க. அதனால ஒரு பானம் எடுக்கும் போது இந்த தேற்றாங்கொட்டையை வந்து சாதாரணமா ஒரு காஃபி வடிவிலே நம்ம அதை கொடுத்துருக்கிறோம். இது வந்து ஒரு உணவாவே நம்ம கொடுக்குறோம், மருந்தா கொடுக்கல. உணவே மருந்து. அதாவது ஒரு வீட்டுல காஃபி, டீ காஃபி குடிக்காதவங்க இருக்க மாட்டாங்க. அதுக்கு செலவு பண்ற காசுலயே நம்ம உடலை சரி பண்ணிக்க முடியும். மருந்துக்காக ஒரு செலவு பண்ணக்கூடாது. ஏன்னா எல்லாரோட பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா மருந்துக்காக வேண்டி இன்னைக்கு ஒரு பட்ஜெட்டே தயார் பண்றாங்க.
ஒரு 5000 10,000 எடுத்து வச்சிடறாங்க.
ஆமா, இப்ப அதுவே நம்மள மிச்சப்படுத்துறதுங்கிறதா நம்ம நோக்கம். நம்ம முன்னோர்கள் அப்படிதான் காசு இல்லாம தான் வாழ்ந்தாங்க. இன்னுதான் நம்ம மருந்துக்காக வேண்டி நம்ம உழைக்கிறோம், அதை செலவு பண்றதுக்காக வேண்டி உழைக்கிறோம். அதை
மருத்துவ முறையே வந்து நமக்கு மருந்தா இருந்ததுன்னா பிரச்சனை இல்லைங்க.
உண்மையிலேயே அதுதான் வேணும் நம்மளுக்கு. அதாவது நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்களோ அதை இன்னைக்கு மக்களுக்கு எடுத்து கொடுக்கறதுக்காக இதே மாதிரி விவசாயிகள் கூடுற இடத்துக்கு தான் நம்ம அதிகமா வரோம்.
கண்டிப்பா.
நான் இப்ப இது ஒரு 2-2.5 வருஷமா நம்ம இந்த பாதையில பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நான் ஒரு 15 வருஷமா இந்த பாதையில பயணிக்கிறேன்.
15.
15 வருஷமா பயணிக்கிறேன். நான் வெளிநாட்டுல இருந்தேன். அதனால வந்து இந்த ஊர் மக்களுக்கு
ஓகே, ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணம்.
ஆமா ஏதோ எதுவும் செய்ய முடியாம போயிடுச்சு. ஆனா இன்னைக்கு இருந்தாலும் இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு இந்த மாதிரி இடத்துல வந்து மக்களுக்கு அதை சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதனால இதை வந்து ஏகப்பட்ட பேர்கள் இதனால பயனடைஞ்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. இதுல இன்னும் பாத்தீங்கன்னா இப்ப நான் இது என்ன பண்ணுன்னு சொன்னீங்கன்னா ஒரு எளிமையான உதாரணம் சொல்லலாம். ஒரு கிராமத்தை பசுமையாக்கணும்னா இந்த வாய்க்கால் வரப்புகள், குளம், குட்டைகள், ஏரிகளை பசுமையா சரி பண்ணாலே அந்த கிராமமே பசுமையா. அதே மாதிரி நம்ம உடல்ல உள்ள நீர் மூலாதாரத்தை சுத்திகரிச்சுட்டாலே நம்ம உடல் ஆட்டோமேட்டிக்கா சரியாகும்.
இயற்கையை சரி பண்ணணும் அப்படின்னா மனுஷனை சரி பண்ணணும்னா இந்த தேற்றாங்கொட்டை காஃபி வேணும்.
ஆமா, உண்மையிலேயே அதேதான். அதாவது இயற்கை நம்மளை தானே சரி பண்ணிக்கும்.
ஆமா,
இந்த தேற்றாங்கொட்டை காஃபியை எடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடம்புல உள்ள நோய்கள் எல்லாமே விலகும். அது இல்லாம இது வந்து இன்னைக்கு டயாபெட்டிக்ஸ் ஒரு பேய் வந்து ஆட்டிக்கிட்டு இருக்கு. அந்த பேயை விரட்ட முடியும்.
ஓகே,
அந்த பேயை நார்மலுக்கு கொண்டு வந்துடலாம். அது போக கிட்னி சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் சரி பண்ணக்கூடியது. இதன் மூலியமா இப்ப வந்து நம்ம Indian culture of agriculture research சென்டர்லயே நம்ம காஃபியை ஆராய்ச்சி பண்ணி அவங்களே அப்ரூவ் பண்ணிருக்காங்க, ஆத்தரைஸ் பண்ணிருக்கிறாங்க.
ஆத்தரைஸ் பண்ணிருக்காங்க.
இதை வந்து
ஸோ ICARல வந்து அப்ரூவ் பண்ண ஒரு காஃபி தான் இது.
ஐஸ்.
மக்களை நம்ம என்ன பார்த்தோம், இவ்வளவு நேரம் பார்த்தோம், நிறைய ஸ்டால்ஸ பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னா சாப்பாடு முக்கியம் இல்லையா, அது மாதிரி இருக்க ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். அதுவும் கவனி அரிசியில நம்ம எல்லாரும் பாரம்பரியம் பாரம்பரியம் நிறைய பேசியாச்சு. அதுக்கேத்த மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா கோதுமையில செஞ்ச கேக் இருக்கு, கவுனியில செஞ்ச கேக் இருக்கு. இது எல்லாத்தையும் நான் சாப்பிட போகல, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு உரிமையாளர் அவங்களையும் பார்க்கணும் இல்லையா, அவங்களையும் பத்தி தெரிஞ்சுக்கலாம். இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளும் வீட்டுல செஞ்சு பார்க்கலாம் இல்லையா, அதுக்காக தான். சரி, கேட்டு தெரிஞ்சுக்கலாமா?
நாங்கள் வந்து கருப்பு கவுனி ப்ரௌனி, கோதுமை ப்ரௌனி யூஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. ப்ரௌன் சுகர் தான் யூஸ் பண்ணுறோம். நோ ஒயிட் சுகர், மைதா யூஸ் பண்ணுறது இல்லை. குக்கீஸ்லாம் வந்து ராகி, தேங்காய், சால்ட்டு, ஜாம் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். வீட்டில் இருந்த வெண்ணெய் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோங்க. சுத்தமான வெண்ணெய் தான் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நேம் வந்து க்ரம்ஸ் ஆஃப் ஜாய்ங்க.
அப்புறம் இதுக்கு இன்ஸ்டாகிராம் ஐடி ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க.
இன்ஸ்டாகிராம் ஐடி க்ரம்ஸ் ஆஃப் ஜாய்ங்க.
ஓ ஓகேங்க ஓகேங்க. இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு? இதெல்லாம் வச்சு செஞ்சா நல்லா இருக்கும்பா அப்படின்னு எப்போ உங்களுக்கு இந்த ஐடியா வந்துச்சு, ஞான உதயம்?
எனக்கு வந்து ஒரு நான் 2 இயர்ஸாக வந்து பேக் பண்ணிட்டு இருக்கேங்க ப்ரௌனி. சரி, குக்கீஸும் வந்து போன வருஷம் வந்து நாங்கள் இங்கே ஸ்டால்லாம் பார்த்துருந்தோம், போட்டிருந்தாங்க.
ஓகே,
சரி, நம்மளும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் ஆரம்பிச்சாங்க. இப்போ சும்மா சாம்பிளுக்கு தான் ஆரம்பிச்சிருக்கேங்க.
ஓகேங்க. ஓ மெயின் பிக்சர் இனிதான் வெயிட்டிங்கா?
இன்னும் மில்லட்ல இன்னும் நிறைய குக்கீஸ் பண்ணணும்னு ஒரு இது.
ஓகேங்க ஓகே ஓகேங்க. இந்த மாதிரி இருக்கிறத பார்த்தாதான் இப்ப இருக்க குழந்தைங்களுக்கு நிறைய மைதால செஞ்சதெல்லாம் சாப்பிட்டு இதாகுது.
ஆமாம், அதனால.
ஆனா இதெல்லாம் சாப்பிடும்போது பார்க்கவே அழகா இருக்கு, அப்புறம் போலதான் இருக்கு. உங்களுக்கு அப்புறம் பேசி சாப்பிட்டுக்கலாம். பாத்தீங்களா மக்களே, இப்போ நம்ம என்னதான் இயற்கைக்குள்ள போனாலும் இந்த மாதிரி பிஸ்கெட் இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி புதுமையா கொண்டு வந்தாதான் நம்ம எல்லாமே சாப்பிட முடியும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்க பாத்துட்டீங்க. இந்த மாதிரி நீங்க எல்லாம் போனீங்க அப்படின்னா ஆரோக்கியமா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உங்களுக்கு டாடா பாய் பை சொல்லாம அடுத்த ஸ்டாலுக்கு போய் என்னெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தலாம். சோ அது வரைக்கும் நீங்க பொறுமையா இருங்க, நான் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். இன்னைக்கு நம்மளுடைய வனாலயம்ல நடக்கிற தாய் அறக்கட்டளை நடத்துற, அதுவும் இல்லாம தைமகளே வருக அப்படின்னு நிகழ்ச்சிக்கு நம்ம வந்திருந்தோம். இங்க நிறைய பேரை பார்த்தாச்சு, நிறைய ஸ்டால்ஸையும் பார்த்தாச்சு. அதை விட குறிப்பா இவங்க வந்து இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத கொஞ்சம் நம்மளுக்கு டீட்டெயிலா சொல்ல போறாங்க, அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய்ங்க, உங்க பேரு?
ஹாய் மேம், என் பேர் பிரதக்ஷினா.
ஓகே.
நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம் இந்த நிகழ்ச்சி பார்க்கறக்காக.
ஓ okay okay
காலையில் வந்தோடனே ஃபுல்லாமே நம்ம பாரம்பரியத்தை பறைசாற்றுற மாதிரி பொங்கல் வச்சாங்க, மாடு இது பண்ணாங்க, மாடு தாண்டது அது எல்லாமே பண்ணாங்க.
okay okay
ஆடு வித்தியாசமான மலை ஆடுகள் அதெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. கோழி, வித்தியாசமான நாய் எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க.
okay
இங்கே இருக்கிற ஸ்டாலும் ஒவ்வொன்றும் நம்ம பாரம்பரியத்தை ரொம்ப நல்ல விதமாக சொல்லிட்டு இருந்தது. நம்ம மறந்து போன விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கு. ரொம்ப நல்லா இருந்தது.
okay
அடுத்த வருஷம் உங்களால முடிஞ்சா நீங்களும் வாங்க.
ஓகே. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இது மொத்தமா எப்படி இருந்துச்சு?
ரொம்ப நல்லா இருந்தது. தமிழ் பாரம்பரியம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டா அமைஞ்சது.
அமைஞ்சது. அதாவது இவங்க சொன்ன மாதிரிதான் இன்னைக்கான நிகழ்ச்சியும் இருந்துச்சு. நாங்களும் பார்த்து செம்ம என்ஜாய்மெண்டா இது பண்ணோம். இன்னும் யார் யார் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மக்களே, நம்ம அடுத்ததா என்ன ஸ்டாலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பியூட்டி ஸ்டால் தான். நம்ம அப்படியே பார்த்தா சாப்பாடு அது இதுன்னு எல்லாமே பார்த்தாச்சு. ஆனா அதை விட நம்மளுக்கு முக்கியம் பியூட்டி தான் இல்லையா? அதை நேச்சுரலா கொடுத்தா இன்னும் அவ்வளவு அழகா இருக்கும்ல.
ஹாய், நான் Vinitha Ashok, founder Orchid Natures. Orchid Natures நான் 2 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல்லாகவே natural skin care and hair care products. எங்ககிட்ட 22+ varieties of skin care products இருக்குது. கம்ப்ளீட்டாக நேச்சுரலாக மேக் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க, இதுல என்னென்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் இருக்கு சொல்றீங்களா?
எங்ககிட்ட lip care products, lip balm, lip scrub இருக்குங்க. ஃபேஸுக்கு தேவையான ஃபேஸ் மாய்ஸ்சரைசர்ஸ், ஃபேஸ் பேக் இந்த மாதிரி இருக்குது. Plus hair dye, hair removal powder, body lotions, கிட்ஸுக்கு தேவையான சோப், நலங்கு மாவு, இது எல்லாமே இருக்குது.
ஓகே, இதுல நிறைய ஃபிளேவர்ஸ் இருக்குங்களா?
ஃப்ளேவர்ஸ் எல்லாத்துலேயுமே 2-3 வெரைட்டிஸ் கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகேங்க. இதுல எந்த இது சைடு எஃபெக்ட் அதெல்லாம் எதுவுமே?
சைடு எஃபெக்ட்ஸ்லாம் எதுவுமே இல்லை. எல்லாமே நேச்சுரலாக ஹேண்ட்மேடாக நாங்களே ப்ரிப்பேர் பண்ணுறது.
ஓகே, இது எவ்வளவு வருஷமா பண்ணிருக்கீங்க?
2-3 இயர்ஸாக நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி கிடைச்சது இதுதான் பண்ணணும் அப்படின்னு?
ஸோ என் கிட்டுக்கு, எனக்கு ட்வின்ஸு கிட், ட்வின் டூக்கு வந்து பாடி ஃபுல்லாக ரெட்னஸ் அடிக்கடி வந்துட்டு இருக்கும்.
ஓகே
எவ்வளவோ டாக்டர்ஸ் பார்த்தும் அது ரெடி ஆகலை. நான் நேச்சுரலாக ஒரு க்ரீம் கொக்கோ பட்டர் வச்சு ப்ரிப்பேர் பண்ணி அவனுக்கு போட்டு அது சீக்கிரமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த ஒரு ரீசன்னால தான் நான் சரி நேச்சுரல் ஸ்கின் கேர் போகலான்னு ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகேங்க. உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா எப்படி காண்டாக்ட் பண்ணலாம்?
ஸோ நம்ம பிராண்ட் வந்து ஆர்கிட் நேச்சர்ஸ், www.orchidnatures வெப்சைட்டும் இருக்குது. ப்ளஸ் வாட்ஸ்அப் நம்பர், இன்ஸ்டாகிராமில் ஆர்கிட் நேச்சர்ஸ்னு இருக்கும். நாங்கள் வந்து பல்லடம் பேஸ்ட்.
நீங்க பாத்தீங்க அப்படின்னா தன்னோட கிட்டுக்கு தேவையான பொருளை எப்படி தயாரிக்கணும் அப்படின்னு பார்த்து அதுக்கப்புறம் இது மக்களுக்கும் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு யோசனையால இது கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அவங்களுடைய இன்ஸ்டாகிராமை சொல்லியிருக்காங்க, அதுல போய் என்கொயரி பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். மக்களே, இன்னைக்கு நிறைய நேயர்கள் நம்மளுடைய தைமகளே வருக இந்த நிகழ்ச்சியை பத்தி சூப்பரா சொல்லிட்டே இருந்தாங்க. எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயத்தை இங்க பாத்துக்கிட்டோம் கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நம்ம நிறைய நேயர்கள் இங்கேயும் வந்திருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சொல்லுங்க சொல்லுங்க சார், இந்த தைமகளே வருக நிகழ்ச்சி எப்படி இருக்கு?
இந்த நிகழ்ச்சிக்கு நாங்க தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த தாய் அறக்கட்டளை வந்து மிகச் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை கொண்டாடுறாங்க. தமிழர்களுடைய பண்பாடு, இயற்கை வேளாண்மை, கலை, இலக்கியம், அதே மாதிரி பாரம்பரிய பொருட்கள் இவற்றை எல்லாத்தையுமே மக்கள் இன்னைக்கு மறந்துட்டாங்க. அவங்க வாழ்வியல் சூழல் இன்னைக்கு அப்படி இருக்கு. மறக்கக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு சூழல் அப்படி இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இதெல்லாம் மக்களுக்கு மீண்டும் நினைவுபடுத்துறாங்க. பாரம்பரியத்தையும் வரலாற்றையும் பண்பாட்டையும் சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி இது தேவையான நிகழ்ச்சி. மிக சிறப்பு ஒவ்வொரு ஆண்டும் நடக்கணும். ஒவ்வொரு ஆண்டும் இதற்கு வரக்கூடிய பார்வையாளர்கள், பங்கேற்பாளருடைய கூட்டம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது.
இதுவும் கூடிய விரைவில் ஒரு தமிழகம் போற்றக்கூடிய நிகழ்ச்சியை மாறும் நம்பிக்கை எங்களுக்கு.
இங்க இருந்த ஸ்டால்ஸை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இங்க வந்து இயற்கை விவசாயிகள், மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், பாரம்பரிய பொருட்கள், சுற்றுச்சூழலுக்கு தொந்தரவு இல்லாத நன்மை செய்யக்கூடிய எல்லா பொருட்களையும் இங்க காட்சிப்படுத்திருக்காங்க. அந்த வகையில் இது தொடர்ச்சியான மகிழ்ச்சி.
Okay sir, okay sir. அது மட்டும் இல்லாம உள்ள நடந்த நிகழ்ச்சி பாத்தீங்களா சார்? உள்ள
நிகழ்ச்சிக்கு இனிமேதான் உள்ள போறேன். இருந்து பார்த்து முடிச்சுட்டு மிகச்சிறப்பா சொல்றேன்.
ஓகே சார். இதுக்கு முன்னாடி பாரம்பரிய விளையாட்டு.
கடந்த ஆண்டுல மிகச்சிறப்பா இருந்துச்சு. நான் காலையில இருந்து வரல, இப்பதான் வந்திருக்கேன்.
Okay sir, okay sir, thank you.
பறை இசை ரொம்ப நல்லா இருக்கு.
ஹலோ கோவை மக்களே, நம்ம தைமகளே வருகை நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்வையாளர்கள் எல்லாருமே அவங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க கிட்ட சில வார்த்தைகள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ சார் சொல்லுங்க சார், உங்க பேர் என்னங்க சார்?
என் பேர் தங்கலட்சுமி நடராஜன். நாங்கள் வனம் இந்தியா ஃபவுண்டேஷன்லேருந்து பேசுகிறோம்.
Oh okay sir, okay sir.
நாங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் சொல்லலாமா சார்?
சொல்லுங்க சார், உங்களுடைய இது
நாங்கள் வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்பு வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் ஒரு அமைப்பு ஆரம்பித்தோம். அதில் வந்து இன்றைக்கி 8 லட்சம் மரக்கன்றுகள் நட்டு அதை வந்து பராமரிச்சுட்டு வர்றோம்.
பாராட்டத்துக்கு சார் அது
ஆமாங்க. அது இல்லாமல் வந்து ஒரு வாழ்வியல் முறை நம்ம இதை கொண்டு போயிட்டு இருக்கிறோங்க. எப்படின்னு கேளுங்களேன்.
எப்படிங்க சார்?
எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்ததை நாங்கள் அதே பின்பற்றி வரோம். எப்படின்னா, பிறந்த நாளுக்கு மரம் வைக்கிறது, திருமண நாளுக்கு மரம் வைக்கிறது, நீத்தோர் நினைவு நாள், நம்ம அப்பா அம்மா ஏதாவது இறந்துட்டாங்க அந்த இப்படி எந்த விசேஷமா இருந்தாலும் அதை மரம் வச்சு கொண்டாடணுங்கிற ஒரு நல்ல பண்பை வந்து நாங்கள் வளர்த்துட்டு வர்றோம்.
ம் ம் ஆ நினைவு நாளுக்கு மன சிறப்புங்க சார் அது.
ஆமாம். அதில் வந்து 10 ஆண்டுகளாக வந்து பல இடங்கள்ல, பொது இடங்கள்ல, இப்போ அரசாங்கத்தை சேர்ந்த மருத்துவமனை அல்லது காவல் நிலையம், பள்ளிக்கூடம், இந்த மாதிரி இடங்கள்ல வந்து ஆயிரக்கணக்கான மரங்கள் வந்து இவர் வந்து பிரைமரி ஸ்கூல், இவர் தனியார் ஸ்கூல் நம்ம வச்சு அதையும் வந்து நம்ம அதை நடத்திட்டு வர்றோம்.
ம் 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 ஓ வணக்கம் சார். ஆ
இப்படி வந்து ஒரு பண்பு பயிற்சி பசுமை புரட்சியும் கொண்டு வரதை நாங்கள் ஒரு நோக்கமாக வச்சுக்கிறோம். அதில் இங்கே இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் நான் நேரடி வந்துடுறேன். தை மகளே வருகன் தாய் அறக்கட்டளை வந்துங்க 12 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. முதல்ல வயசு மன்றத்தில் பண்ணிட்டு வந்தாங்க.
ஓகே ஓகே சார்.
இப்போ வந்து இங்கே 3 வருஷமா இங்கே பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்
இது வந்து எப்படின்னாங்க, நம்மளுடைய பண்பாடு, கலை, கலாச்சாரம், மறக்கடிக்கப்பட்ட மறந்த மண் சார்ந்த விஷயம், மறக்கடிக்கப்பட்ட மறந்த விஷயங்களை நமது தலைமுறைக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்று உயரிய நோக்கத்தோடு இங்க எல்லா பொருளும் கண்காட்சியை வச்சுக்கிறாங்க.
ம் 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 மண் சார்ந்த விஷயங்கள். ம் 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 ஆ
இது நியாயமா பார்த்தா வாழ்வியல இருந்து கண்காட்சியா போச்சுங்க வருத்தத்தில் இது சொல்றேன்.
ஆமா ஆமா.
ஆக்சுவலி இது வந்துங்க வாழ்வியல இருந்தது.
வாழ்வியலா இருக்க வேண்டியது.
இங்க நீங்க பார்க்குற அனைத்து பொருட்களுமே உள்ள நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த இசை பறை, அந்த ரேடியோ, டெலிஃபோனு, தாயக்கட்டை என்னென்ன இருந்ததோ அதெல்லாமே வந்து இன்னைக்கு காட்சி பொருளா போச்சுங்கிற ஒரு வருத்தம்.
ஆமா ஆமா சார். ஆமாங்க சார். எல்லாமே. ம்
அநேகமா காட்சி பொருளா இருக்குதேங்கிற மகிழ்ச்சி ஒரு பக்கம். அப்படி வந்து இங்கே கலந்து இருக்குது, சந்தோஷத்தோட இருக்குது.
வருத்தமும் மகிழ்ச்சியும் கலந்த ஒரு சந்தோஷத்தோட இருக்கிறீங்க.
வண்டி சவாரிங்க.
ஆ ஆ ஆ
இதுல வந்து காளை மாடு பூட்டி அப்படி கிராமத்துல வந்து பொங்கல் விழாவுக்கு போயிட்டு இருப்போம்.
ஆ ஆ ஆ
அப்ப அந்த பக்கம் வந்து உரியடி நிகழ்ச்சி, இளவட்டக்கல்னு ஒரு ஃபங்க்ஷன் வந்து இன்னைக்கு தூக்குனீங்களா சார்?
ஆ ஆமா சார், ஆமா சார். இல்லைங்க சார், நான் தூக்குறது நான் வர்றதுக்குள்ளார முடிஞ்சிருச்சுங்க சார்.
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்க தூக்குங்க. இளவட்டக்கல் தூக்குனா பரிசு இருக்குது.
அப்படிங்களா? என்ன பரிசுங்க சார்?
இருங்க இருங்க, இளங்கட்டுகள் தூக்குனீங்கன்னா கல்யாணம் முடிச்சு வச்சிருவோம் சார்.
கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கீங்களா சார்?
ஏன் கேட்டுக்கங்க, ஒரு பொண்ணு ஒண்ணு இருக்குது, யாரு இளவட்டக்கல் தூக்குனாலும் உங்களுக்கு வந்து திருமணம் நடத்தி வைக்கிறோம் நாங்களும் முடிவு பண்ணி வச்சுக்கிறோம்.
இல்லைங்க சார், பார்க்க வேண்டியது நிறைய இருக்குங்க சார். சார், அது அந்த காலத்துடைய நோக்கம் இல்லைங்க சார். இந்த காலத்துல யாரு சார் பொண்ணு கொடுக்குறா?
நாங்க ரெடி, நீங்க தூக்குனா சரி.
எங்கெல்லாம் வறட்சி நிறைஞ்சிருக்குதோ அங்க எல்லாமே மரம் நட்டி நாங்களே வளர்த்தி கொடுத்து பெருசாகிற வரைக்கும் பாதுகாத்தும் கொடுக்குறோம். அந்த சிறப்பான செயலை பண்ணிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தாய் அறக்கட்டளை நடத்துகிற தை மகளே வருக அப்படிங்கிற ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா 12 வருஷமா நடக்குது. அதில் ஒரு 3-4 வருஷமா இங்கே நடக்குது. காலையிலேருந்து பொங்கல் வைக்கிறதுல இருந்து இளவட்டக்கல் தூக்குறது, உரியடி நோம்பி, நம்மளோட பழைய பாரம்பரிய விளையாட்டுக்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்கள் இங்கே பார்க்கலாம்.
ம் ம்
மண் சட்டியிலிருந்து இயற்கையான பொருட்கள், காய்கறிகள், மருந்து இல்லாத காய்கறிகள், நஞ்சில்லாத உணவுகள், தேனு, என்னென்னலாம் இயற்கை சார்ந்த விஷயங்களோ அதெல்லாமே நீங்கள் இங்கே வந்தால் பார்க்கலாம், வாங்கலாம். ரேட்டும் கரெக்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மாடு, குதிரை, அதாவது நம்மளோட வீரமிக்க செயல்கள் எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் எல்லாருமே வாங்க. இங்கே வனாலயத்தின் சார்பாக உங்கள் ஆலயம்க்கு நன்றி.
ரொம்ப நன்றிங்க மேடம். மேடம் சொன்ன மாதிரியே இங்கே பல விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இயற்கை சார்ந்த, மண் சார்ந்த விஷயங்கள் பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ மறுபடியும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது யாருமே மிஸ் பண்ணிடாம வந்துருங்க.
நான் உன்னை பார்த்து பேசிட்டேனே.
ஸோ இதே மாதிரி இன்னொரு சூப்பரான ஒரு ஷோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளன் சங்கர். நீங்கள் ரசித்துக் கொண்டிருப்பது Alayam FM 90, இது கோவையின் அடையாளம்.
இது ஆலயம் 90, கோவையின் அடையாளம். ஆலயம் 90, இது கோவையின் அடையாளம்.